Hello friends, welcome to my channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெண்டைக்காய் புளிக்குழம்பு செய்யலாம். அதுக்கு வந்து வெண்டைக்காவை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, கொஞ்சம் சின்ன வெங்காயம், புளி கரைச்சி வச்சுருக்கேன். சாம்பார் பொடி, மஞ்சத்தூள், தாளிக்கிறதுக்கு கடுகு, கடலப்பருப்பு. குக்கர் வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு கடலப்பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டும். வெங்காயம் தக்காளி போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கி விடுங்க. அரிஞ்சு வச்சுருக்க வெண்டைக்காயும் இதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். வெண்டைக்காய் வந்து இந்த வளவளப்பு போகிற அளவுக்கு கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. வெண்டைக்காய் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கரைச்சி வச்ச புளியை வந்து இதில் ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சாம்பார் பொடி போட்டுக்கோங்க ஒரு ஸ்பூனு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்து ஒரு விசில் விட்டு இறக்கிக்கலாம். ஒரு விசில் வந்துடுச்சு, நாம் ஆஃப் பண்ணிடலாம். வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நாம் இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.